இந்த மீடியல் நரம்பு கட்டானதுனால கைகள் குகை நரம்புன்னு சொல்லுவாங்க தமிழில். மீடியல் நரம்பு கட்டானதுனால கை குறுகி போச்சு. இது பயிற்சிக்கு பிறகுதான் வைத்தியத்தில் குணமாகுங்கிறது உண்மை. தம்பிக்கு கை எங்கேயோ தவறான முறையில் கட்டு போட்டு மறுபடியும் ஆப்ரேஷன் செய்து குழந்தைக்கு மறுபடியும் கை வரவில்லை. நம்ம வைத்தியசாலை கட்டு போடுவோம், அதுக்கு பிறகு பயிற்சி சொல்லி கொடுத்தா ரெடி பண்ண முடியும். நம்ம வைத்தியசாலை குழந்தைகளுக்கு ஏற்படும் எலும்பு முறிவுக்கு அற்புதமான முறையில் கட்டு கட்டப்படும். இதுதான் குகை நரம்பு கட்டானதுனால கைகள் செயல்படலை. தொடர் அறுவை சிகிச்சை செஞ்சுட்டாங்க. ஒரு தடவை பல இடங்களில் கட்டும் போட்டிருக்காங்க. நாம் சொல்றது சில பயிற்சிகள் டிராக்ஷன் மாதிரி போடணும். கைக்கு இந்த மாதிரி டிராக்ஷன் போட்டால் சரி பண்ணிக்கலாம். நமது வைத்தியசாலையில் குழந்தைகளுக்கு ஏற்படும் எலும்பு முறிவுகளுக்கு அற்புதமான முறையில் கட்டு கட்டி குணப்படுத்தப்படும். காலை 5 மணி முதல் 12 மணி வரை ஈரோடு பக்கத்தில் பள்ளிப்பாளையம் எலும்பு முறிவு வைத்து வெங்கட்ராமன் பேசுகிறேன். தம்பி கட்டுப்படப்படும் வெளியே இந்த மாதிரி ஸ்பிளிண்ட் ரெடி பண்ணுவோம். போட்டு கட்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கை வெறப்பாக இருக்கிற மாதிரி இந்த தான். அதாவது கையில் 3 விதமான நரம்புகள் இருக்கும். அல்னாரு, ரேடியஸு, மீடியல் சொல்லக்கூடியது. ரேடியஸ் நரம்பு, மீடியல் நரம்பு, அல்னார் நரம்பு. இந்த தம்பி கீழே விழுந்ததுனால எங்கேயோ ஒரு வைத்தியர்கிட்ட போய் தவறான முறையில் கட்டு போட்டதுனால கைகள் மடக்க முடியல, நீட்ட முடியல. மீண்டும் இன்னொரு இடத்துல போய் அறுவை சிகிச்சை செய்து அந்த கைகள் மடக்க முடியல. நம்ம வைத்தியசாலை வந்து கைகளை நேராக பண்ணி கட்டு போட்டிருக்கோம். இதையவே வந்து ஒரு பெல்ட் தைக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் செஞ்சோம்னா செஞ்சு பண்ணிக்கலாம். அதாவது ஆர்த்தோபெடிக்.
ஏழை மக்களுக்கு ஏற்படும் எலும்பு முறிவுக்கு இன்றைய காலகட்டத்தில் தேவையற்ற லட்சக்கணக்கில் செலவாகும் நவீன அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைக்காமல் வாழ்க்கையை புரட்டி போடும் பக்க விளைவுகள் உள்ள ரத்தம் சதைகளை கிழித்து சில்வர் ராடு வைத்து செய்யப்படும் ஆபரேஷன் இல்லாமல் இயற்கையான முறையில் கை கால் எலும்பு முறிவுகள் பச்சிலை மூலிகை கட்டு கட்டப்படுகிறது. இயற்கையாக எலும்புகள் கூடும் என்பதுதான் உண்மை. எலும்பு மாறி கூடினாலும் இரும்பை விட பலமாக கூடும் என்பதுதான் உண்மை. அதிசயம், அற்புதம். பொறுமை இல்லாத பரபரப்பான நவீன காலத்தில் பைக், கார், வண்டி வாகன விபத்து, கபடி, கிரிக்கெட்.
ஒன்பதாம் படி எலும்பு முறிவு சித்த வைத்தியசாலை.
பரம்பரையாக இயங்கி வரும் எங்களது வைத்தியசாலையில் கைகால் எலும்பு முறிவு, மூட்டு விலகுதல், நரம்பு சுளுக்குவலி போன்றவற்றை பச்சிலை மூலிகை மற்றும் தைலம் கொண்டு நீவி கட்டுக்கட்டி குணப்படுத்தப்படும்.
மற்றும் நாள்பட்ட கழுத்து வலி, முதுகு, இடுப்பு, தோள்பட்டை, மூட்டு வலிகள், வாய்வு, பக்கவாதம் போன்ற வாத சம்பந்தப்பட்ட வலிகளுக்கும்
கைகால் எலும்பு முறிவு, மூட்டு விலகல், சுளுக்கு நீவி மூலிகை கட்டுக்கட்டுதல், தலைவலி, மூச்சு பிடிப்பு, முதுகு வலிக்கு வைத்தியம் பார்க்கப்படும். மூட்டு வலி தைலம் சூரணம் கிடைக்கும்.
குடும்பம், தொழில் பிரச்சனை.